ஏமா, பேஷண்ட் நேம் சுதா தானம்மா?
ஏ ஆமாங்க நர்ஸ் அக்கா.
ஏமா, நாளைக்கு காலையில 5 மணிக்கு உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி குழந்தைய வெளியில எடுக்க போறோமா.
சரிங்க நர்ஸ் அக்கா.
இன்னைக்கு நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கங்கம்மா. நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
ஆ சரிங்க நர்சம்மா, நீங்க போயிட்டு வாங்கோ, நாங்க பாத்துக்கிறோம். எக்கா பத்திரக்காளி அக்கா, ரொம்ப thanks அக்கா. என்ற புருஷ வெளிநாட்டுல இருக்கிற சமயத்துல நீங்க தான்க்கா என்ன பத்திரமா பாத்துக்கிறீங்க.
அட யாங்கன்னு மனசு வாடுன மாதிரி பேசுறா. புள்ள பக்க போறவ மனசு வாடுனாப்புல இருக்க கூடாதுமா. நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழகி இருக்கோம். உனக்காக இந்த உதவி கூடவா செய்ய மாட்டேன்?
ஏக்கா, எனக்காக இன்னொரு உதவி செய்வீங்களா அக்கா? இன்னைக்கு ராத்திரி மட்டும் என் ரெண்டு பிள்ளைகளை உங்க வீட்லயே தங்க வச்சுக்கங்கக்கா. பாவம், என் பிள்ளைவ காலையில இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து சோர்ந்து போயிட்டா. வச்சத வீட்டுக்கு போனா நல்லா படுத்து தூங்குவாவக்கா.
ஆ சரி சுதா கண்ணு, உன் பிள்ளைவ எங்க வீட்லயே தூங்கட்டும். எம்மா வள்ளி கண்ணு, எல்லா பிள்ளைகளையும் பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நாளைக்கு கூட்டு வா, சரியா? நான் எங்க சுதாக்கு துணையா ஹாஸ்பிட்டல்லே தங்கிக்கிறேன்.
சரிம்மா. ஆஹா, முடியவே முடியாது. யாடா கிளம்பு கடுகளா, உங்களுக்கு எப்படி தைரியம் இருந்தா எங்க கட்டிலே ஏறி படுப்பிய? கீழே இறங்குங்கடா பச்சை மிட்டாய் பட்டைகளா.
டாய் டாய், நடிக்காதியடா.
ஓ விட்டுட்டி, இன்னைக்கு ஒரு ராத்திரி தானே, அவிய மேல படுத்துக்கட்டும். வா, நம்ம ரெண்டு பேரும் கீழேயே படுத்து தூங்குவோம். ஆஹா, புலி பசிச்சாலும் புள்ள திங்காது. மொட்டை மாடியில வேணா கூட படுப்பனே தவிர கீழே படுக்க மாட்டா இந்த காட்டுப்புலி.
தம்பி கேட்டியாடா, ஜுக்கி அக்கா தனியா மொட்டை மாடியில போய் தூங்குவாங்களா? ஜுக்கி அக்கா, நீங்க கரப்பான்பூச்சிய பார்த்தாலே கத்திக்கிட்டு ஓடுவீங்க, நீங்க மொட்டை மாடியில தனியா தூங்க போறீங்களா?
அடே கிளி போக்காது, யார பார்த்துடா சிரிக்கிறிய? இன்னைக்கு வேணா பாக்கீலா, நான் ஒத்தையில மொட்டை மாடியில படுத்து காட்டுற பாருங்கடா.
ஏய், நெசமா தான் சொல்றியா புட்டி? நீ மொட்டை மாடியில தனியா படுத்துப்பியா?
ஆமாட்டி, இந்த சிறுத்தை குட்டி முன் வச்ச காலை பின் வைக்காது.
ஏய் வேணாமட்டி, சொன்னா கேளு. இன்னைக்கு ஒரு ராத்திரி தான், கீழே படுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆஹா, முடியாது தீவல்லி. இன்னைக்கு ராத்திரி இந்த சிறுத்தை குட்டி யாருன்னு இந்த உலகத்துக்கே காட்ட போறேன். ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? மொட்டை மாடி இம்புட்டு அமைதியா இருக்கு. தைரியமா மொட்டை மாடியில படுத்து தூங்கி நாம யாருன்னு காட்டணும். வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் போக்கலையே. Wow, what a beautiful sky. அடடடடா, மொட்டை மாடியில இருந்து நிலாவை பார்க்கறது எம்புட்டு அழகா இருக்குது. இந்நேரத்துல மட்டும் யாரோ தாலாட்டு பாட்டு பாடுனாவ கண்டிப்பா படுத்து தூங்கிடுவேன்.
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா.
ஏக்கா, என்னக்கா நிலாவுல பேயெல்லாம் தாலாட்டு பாட்டு பாடுது? ஆஹா, என்ற கண்ணுக்கு பேயெல்லாம் தெரியுது. பேசாம கண்ணை மூடி தூங்கிருடி ஜுக்கி. தூங்கு தூங்கு தூங்கு. ஆத்தி, நான் ஒத்தையில படுத்து தூங்க போகும்போதுதான் இந்த ஓநாயெல்லாம் சத்தம் போடணுமா? தூங்கு தூங்கு தூங்கு. ஓ my God, தூக்கமே வர மாட்டேங்குதே. நான் என்ன செய்ய போறேனோ? ஐடியா. பொதுவா தூக்கம் வரலன்னா என்ன செய்யணும்? மேக்ஸ் புக்க படிக்கணும். A square plus B square equal to C square R square S square Y square Z square R square. தூக்கம் வந்துருச்சு ஸ்கொயர்.
ஜுக்கி அக்கா, ஜுக்கி அக்கா, ஜுக்கி அக்கா, எழுந்திருங்கக்கா.
யாருப்பா தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்றது?
ஜுக்கி அக்கா, பூச்சாண்டி இல்லக்கா, நாங்க தான்.
யாடா கிளிமூக்காச்சு, எதுக்குடா பயமுறுத்துறிய?
ஜுக்கி அக்கா, நீங்க குளிர்ல படுத்திருக்கீங்கன்னு உங்களுக்காக போர்வைய தூக்கிட்டு வந்திருக்கோம்க்கா.
அடே கிளிமூக்கான்ஸ், நீங்க போர்வைய தூக்கிட்டு வரலடா, போர்வைய மாட்டிட்டு வந்திருக்கீங்க. ஆஹா, இந்த கிளிமூக்கடுங்க கிட்ட இருக்கிறதுக்கு பேசாம ஹாஸ்பிட்டல்லையே இருந்திருக்கலாமே.
ஜுக்கி அக்கா, ஓட்டு மேல ஏறி நின்னு கண்ணை பொத்திக்கிட்டு ஏங்கா கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கீங்க?
அடே கிளிமூக்காச்சு, உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா கண்ணாபூச்சி இல்லடா, அந்த கருப்பாம்பூச்சி கூட கூட விளையாட முடியாதுடா. பேசாம ஹாஸ்பிட்டல்லையே படுத்து தூங்கி இருக்கலாம்.
ஏமா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. இப்போ பிறக்க போற குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அந்த குழந்தைய பிடிக்கிறதுக்காக தீய சக்திகள் அதை நோக்கி வரலாம். அதனால எப்போதும் ஜாக்கிரதையா இருங்க.
அக்கா, பத்திரகாளி அக்கா, என்னக்கா ஆச்சு? அது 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 கனவு சுதா. கனவா? என்ன கனவுக்கா?
அது ஒண்ணும் இல்ல சுதா, கனவுல கருப்பாம்பூச்சி வந்துச்சா, அதான் பயந்துட்டேன்.
ஏக்கா, கருப்பாம்பூச்சி கனவுல வந்ததுக்காக்கா பயப்படுவிய?
ஆமா சுதா, உனக்கு தான் தெரியும்ல எனக்கு கருப்பாம்பூச்சினா பயம்னு.
ஆமா பத்திரகாளி அக்கா, உங்ககிட்ட கேட்க மறந்துட்டேன். என் பிள்ளைக்கு ஜோசியம் பாக்குறேன்னு போனீங்களே, ஜோசியர் என்ன சொன்னாவக்கா? அது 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 வந்து ஜோசியரு சொல்லுங்கக்கா, என் பிள்ளைக்கு ஜோசியர் என்ன சொன்னாவ?
சுதா, உனக்கு பிறக்க போற புள்ள உன்ன மகாராணி மாதிரி பார்த்துப்பான்னு சொன்னாவ.
நெசமாவாக்கா?
ஆமா புள்ள, நீ எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா படுத்து உறங்குமா.
சரிக்கா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்குது.
சரிம்மா, உன் தூக்கத்தை களைச்சு புட்டேன், நீ நல்லா ரெஸ்ட் எடு. அந்த சோசியக்காரன் கனவுல வாரானே.
ஒருவேளை அந்த சுவாசியக்காரன் சொல்றது உண்மையா இருக்குமோ? இந்த புள்ளைக்கு என்ன ஆபத்து வரப்போகுதோ தெரியலையே.